ஒரு தெரு நாயை இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத ஒரு நாயை நீங்கள் தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த டாகை எப்படி அப்சர்வ் பண்ணணும், எப்படி அந்த டாகை உங்ககிட்ட உங்களை நம்புகிற மாதிரி கம்ஃபர்டபுள் ஆக்கணும், எப்படி சேஃபாக வெட்டினரி கிளினிக்கு கூட்டிகிட்டு போகணும், எப்படி உங்கள் வீட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும், எப்படி அந்த டாக் கூட நீங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் அடாப்ட் ஆகணும். இந்த 5 ஸ்டெப்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கடைசி ஸ்டெப் தான் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாலேருந்து. நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், பட் டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன். ஸ்டெப் நம்பர் 1, நீங்கள் நேரடியாக ஐ கான்டாக்ட் பண்ணாமல் டாகுக்கு சைடில் நிற்கணும். நாய்க்கு சைடில்னா நாய் இந்த பக்கம் நேராக பார்த்து நிற்கிதுன்னா நீங்கள் அதுக்கு பக்கத்தில் ஒரு 4 அடி 5 அடி தள்ளி நீங்கள் சைடில் நிற்கணும். கையில் ஒரு 2-3 வேல்யூபிள் ட்ரீட்ஸ், அந்த டாக் பிஸ்கட்ஸோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஹை வேல்யூ ட்ரீட்ஸ் ஏதாவது 1-2 கையில் வச்சுக்கோங்க. 4-5 அடி டிஸ்டன்ஸில் முன்னாடி தூக்கி போடுங்க. அது சாப்பிட்டுட்டு திரும்ப உங்களை பார்த்து தான் அந்த ஃபோக்கஸ் வரும். ஏன்னா எப்போ டாக் உங்களை பார்த்து திரும்பி நிற்கிதோ, வாலாட்டுதோ, இல்லைன்னா சில டாக் ஈஸியாக பக்கத்தில் வந்துடும். அப்போவும் எடுத்தோடனே பண்ணக்கூடாத தப்பு, அது தொற்றக்கூடாது. டேக்கன் ஃபார் கிராண்டடாக நீங்கள் போய் தலையை தொடுறது தொற்றக்கூடாது. தலையை தொடும்போது தான் நாய்கள் வந்து அது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயமாக கருதி கையை கடிச்சிரும். அது உங்களை நோக்கி பக்கத்தில் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகி வர வர அந்த ட்ரீட் போடுற டிஸ்டன்ஸை குறைங்க. உங்கள் கால் பாதத்துக்கிட்ட போடுற அளவுக்கு வருங்க. அப்பவும் தொடாதீங்க. கடைசியாக ட்ரீட் இப்படி கையில் வச்சுட்டு இப்படி கொடுங்க. கை இப்படி இருக்கணும், இப்படி போகக்கூடாது. அதே மாதிரி கையில் விரலை பிடிக்கக்கூடாது. அப்போ அது டாக் வந்து பசியோடு இருந்துச்சுன்னா அது வேகமாக ஆர்வத்தில் எடுக்கும்போது உங்கள் விரலை கடிச்சிடலாம். அது நீங்கள் உங்களை வாண்டடாக கடிக்குதுன்னு நினச்சி நீங்கள் பயப்படக்கூட வாய்ப்பு இருக்குது. அதோடைய நாடியோ இல்லை அதோடைய வாயோட ஒரு பகுதியை லேசாக படலாம். தாடையில் லேசாக இப்படி தொடலாம். இப்படி தொடும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆகும். இந்த ஃபஸ்ட்டு இதே ஒரு 3-4 தடவை பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இன்னும் கம்ஃபர்டபுள் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ந்து பண்ணுங்கள். ஸ்டெப் நம்பர் 2, அதோட சைடில், உடம்போட சைடில் குறிப்பாக அந்த முன்னங்கால்கள் ரெண்டுக்கும் பின்னாடி கொஞ்சம் செஸ்ட் சைடில் லேசாக அப்படி கை படுற மாதிரி மட்டும் இப்படி தொடுங்க. ட்ரீட்டு போடுங்க, தொடுங்க, ட்ரீட்டு போடுங்க, தொடுங்க. ரொம்ப குவிக் மூமெண்ட்ஸ் வேண்டாம், ஜென்டிலாக யதார்த்தமாக தொடுற மாதிரி இருக்கணும். அந்த டாக் உங்களை பார்த்துருக்கலாம், இல்லை உங்களுக்கு சைடில் எப்படி கிராஸ் பண்ணியிருக்கலாம். இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது லேசாக அப்படி தொடுறீங்க. அப்போ டாக் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும், கம்ஃபர்டபுள் ஆயிரும். நீங்கள் ஒரு த்ரெட் இல்லைன்றது கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்கிறீங்க. அடுத்த ஸ்டெப்பு, லீஷ் இன்ட்ரொடியூஸ் பண்ணணும். காலர் எடுத்தோடனே போய் டாக்கிட்ட போட ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா காலர் சின்னதாக இருக்கும், அதை நீங்கள் பக்கத்தில் கொண்டு போகணும், விரல்கள் பக்கத்தில் இருக்கும். அந்த டாக் வந்து என்னமோ இதுன்னு பயந்து போய் உங்கள் கையை கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பயத்தில் நடக்கிறது. அதனால் அந்த டாக் அக்ரெசிவ் நம்ம முத்திரை குத்தி நம்ம ஓடிடுவோம், இல்லைன்னா நமக்கு தேவையில்லாமல் கடிபட்டுருவோம். அதனால் ஸ்லிப் லீடுன்னு சொல்கிறது.
அந்த லீஷ் வந்து நல்லா நீளமாக இருக்கும். அதோட எண்டே வந்து நீங்கள் இப்படி ஒரு சுருக்கு கயிறு மாதிரி இப்படி இப்படி இருக்கும், வளைவாக இருக்கும். அதை நல்லா ஒய்டாக வச்சுட்டு அதுக்கு ட்ரீட் எந்த பக்கமாக வச்சுட்டு அதை அப்படி தொங்க விடுங்க. டாக் தலையை அதுக்குள்ளே விட்டு அந்த ட்ரீட்டை உங்கள் கையிலேருந்து வாங்கும். இது வந்து கம்ஃபர்டபுளாக அந்த டாக் வந்து உங்கள் கையிலேருந்து ட்ரீட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா தான் இதை செய்யணும். இப்படி தொங்க விடும்போது அது எடுத்துகிட்டே இருக்கும்ல, அப்புறம் மெதுவாக ஜென்டிலாக அந்த லீஷை அப்படி கீழே புல் பண்ணி கொண்டு வந்து அப்படி போட்டுருங்க, அப்படியே நிற்கும். அப்போவும் அதை இழுக்கக்கூடாது, நாயை உங்களை நோக்கி இழுக்கக்கூடாது. நாய் ஒரு டைரெக்ஷனில் போச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணி இழுக்க ட்ரை பண்ணக்கூடாது. அப்போ வந்து ட்ரீட்ஸை வரிசையாக நிறையா போட்டுகிட்டே இருங்க. இப்போ நான் சொன்ன ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் ஒரு 2-3 நாள் பண்ணியிருந்தால் கூட அதுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் செலவு பண்ணுறீங்க. இல்லை சில டாக்ஸ் வந்து முதல் 3 ஸ்டெப்புக்கு வரிசையாக அப்படியே வந்துடும். அப்படியே வந்துருச்சுன்னா இன்னும் நல்லது. டக் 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 டக்குன்னு அதை கேதர் பண்ணி அது ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆகி ஈஸியாக வந்து உங்கள்கிட்ட அடாப்ட் ஆகிடலாம். ஆனால் லீஷை போட்டதுக்கப்புறமும் நீங்கள் உடனடியாக அதுக்கு டேக்கன் ஃபார் கிராண்டட் எடுத்து தொடக்கூடாது. ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கான்ஷியஸாக வைக்கிறது பெட்டர். லீஷை போட்டதுக்கப்புறமா இன்னும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு பேர் மசில்னு சொல்கிறது. மசில்னால் ஒரு கூண்டு மாதிரி இருக்கும், அதை வந்து நாய்க்கு போட்டு விட்றது. அதை எடுத்தோடனே அது முகத்தில் கொண்டு போய் நீங்கள் போட முடியாது. அதை வந்து அந்த மசிலை வந்து கம்ஃபர்டபுள் ஆக்கிறதுக்கு ட்ரீட்டை வச்சு மசில் ட்ரைனிங் ஸ்லோவாக இதை மாட்டி விட முடிஞ்சால் நல்லது. அது வந்து ரெடியாக ஸ்ட்ராப் போடுற மாதிரி இருக்கணும். போட்டோடனே அது கொஞ்ச நேரம் தலையை ஆட்டும் எல்லாம் பண்ணும். ஆனால் இந்த மசிலை போட்டு விட்டதுக்கப்புறமா அந்த டாக் கொஞ்ச நேரம் அது ஒரு டிஸ்டர்ப்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கு எதனால் அதை போட்டிருக்கீங்கன்னு தெரியாது. அப்போ நீங்கள் அந்த கூண்டு வாய் வழியாக ட்ரீட்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. டாக் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆயிரும். ஒரு வேளை நீங்கள் அந்த ஸ்லிப் லீஷ் போட்டதுக்கப்புறமே நாய் வந்து கம்ஃபர்டபுளாகவும் அமைதியாகவும் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மசில் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் 100% உறுதியாக இருக்கணும் நாய் வந்து ரியாக்ட் பண்ணாது அப்படிங்கிறது. மூணாவது எடுக்க வேண்டிய முக்கியமான ஸ்டெப் இது வெட்டினரி செக்கப். நீங்கள் பக்கத்துலேயே வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுன்னா மெதுவாக நடந்து கூப்பிட்டு போகலாம். போகிற வழியில் ஜெனரஸாக அதுக்கு ட்ரீட் கொடுத்துக்கிட்டே போங்க. நேராக டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறது நல்லது. அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு வேக்சின் எதுவும் போடணுமா, ஸ்கின் நல்லா இருக்கா, அதோடைய வாயில் பற்களில் நல்லா இருக்கா, கண் நல்லா இருக்கா, காது எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு வேளை வேக்சினை உடனடியாக கொடுக்கலாம். ஸ்டெப் நம்பர் 4, ஹோம் டீகம்ப்ரெஷன் சொல்கிறது. அதாவது அதுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். திடீர்னு வெளியிலே சுற்றிட்டு இருந்த டாகு இல்லைன்னா வேறு ஒரு சூழ்நிலையில் வளர்ந்த நாய் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும்போது உங்கள் வீட்டோடைய சூழ்நிலையே வேறு மாதிரி இருக்கலாம். நீங்கள் நாயை பாதுகாப்பாக மற்றவங்களுக்கெல்லாம் தள்ளி கொஞ்சம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. உடனடியாக ஒரு வீட்டில் ஒரு 5-6 பேர் இருக்காங்கன்னா உடனே எல்லோரும் போய் அதை தூக்குறது, தடவுறது, விளையாடுறது அது பண்ணாதீங்க. நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட முதல்ல நாயை வந்து செட் ஆகணும். முதல் 10 to 14 நாள், 2 வாரம் வரைக்கும் போய் அதை கட்டிப்பிடிக்க ட்ரை பண்ணுறது, இல்லைன்னா போய் தலையில் கை வைக்கிறது, அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. யாராவது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நாய் கூட இன்ட்ரடியூஸ் ஆகணும்னு நினச்சாங்கன்னா அவங்க கொஞ்சம் தூரத்தில் நின்று ஒரு 2-3 ட்ரீட்டை தூக்கி போட்டு நீங்கள் பண்ண அதே ப்ரொசீஜரை பண்ண சொல்லுங்கள். சின்ன குழந்தைங்க இருந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்க போய் சின்ன குழந்தைங்க வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி போய் திடீர்னு போய் அதை பண்ண போய் அந்த நாயை கடிச்சிடக்கூடாது.
அதுக்காக நீங்கள் ரொம்ப பயப்படணும்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த டாக் வந்து ஒரு வேளை உருமுது, இல்லைன்னா ஒரு வேளை வந்து குலைக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஒரு இதாக எடுத்துக்காமல் டாகுக்கும் உங்களுக்கும் ஒரு டிஸ்டன்ஸை ஏற்படுத்திக்கணும், ஒரு தூரத்தை ஏற்படுத்திக்கணும். அதுக்கு செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சுச்சுவேஷன் மாறும்போது டாக் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அது உங்களுக்கு நமக்கு சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு அதை கண்டுபிடிக்க தெரியாது. நாய்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக யூரின் போகும். நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே யூரின் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை பாத்ரூம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பாட்டி நீங்கள் வரும்போதே வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் எந்த இடத்துல இந்த டாகை வந்து வெளியில் பாத்ரூம் போக விடணும்னு நினைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் அதை ஒரு நிமிஷம் பிடிச்சிட்டு நில்லுங்க. ஒரு 5 நிமிஷமாவது நில்லுங்க. அங்கே அந்த இடத்துல யூரின் போனோடனே அதுக்கு ஒரு ட்ரீட் கொடுத்து அதை ரிவார்ட் பண்ணுங்கள். அது வயிறு ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா உள்ளே கூட்டிகிட்டு போங்க. எடுத்து அப்புறம் அதுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க. முடிஞ்சால் அதுக்கு ஒரு தனி இடம் ஒரு தள்ளி கட்டி போட்டு வைங்க. அதுக்கு ஒரு 5லேருந்து 6 அடியாவது நகர்ந்து வர மாதிரியான ஒரு இடமா இருக்கட்டும். அந்த இடத்துல நீங்கள் போய் யார் சாப்பாடு வச்சாலும் சரி, யாரை தொட்டிங்கனாலும் சரி, அதை நாடி கடியில் தொடுறீங்க. அந்த டாக் கம்ஃபர்டபுள் ஆகிற வரைக்கும் உங்கள் கையை அதோட தலைக்கு மேலே அப்படி நேராக போகக்கூடாது. டாகை நேரடியாக போய் இப்படி அப்ரோச் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு காம்படிட்டிவ் மைண்டு டாக்கு க்ரியேட் பண்ணும். நீங்கள் டாமினேட் பண்ணுறீங்க, இல்லைன்னா அதை ஏதோ பண்ண போகிறீங்கன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தலாம். இது அஞ்சாவது ஸ்டெப்பு, கண்ட்ரோல்டு இன்ட்ரொடக்ஷன். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்கவங்க இந்த பேக்குக்குள்ளே நம்ம வந்து சேர்ந்துருக்கோம் அப்படிங்கிறது நாய்க்கு புரிய வைக்கிறது. அப்போ அந்த டாக் ரிலாக்ஸ் ஆயிரும். அந்த டாக்னால வேறு யாருக்கும் ஆபத்து வராது. காமான அப்ரோச் இருக்கணும். அமைதியாக போய் அப்ரோச் பண்ணணும். ரொம்ப எக்ஸைட்டடாக போய் டாகை பண்ணும்போது அது வந்து எக்ஸைட்மெண்ட்டில் விளையாடும்போது கடிக்கவோ ஸ்க்ராட்ச் பண்ணவோ ஏதாவது ஒன்று நடந்துடலாம். அதனால் ஸ்லோவாக ஜென்டிலாக அப்ரோச் பண்ணுங்கள். ஒரே நேரத்தில் ஒருத்தர் இல்லை 2 பேர் மட்டும் டாகை அப்ரோச் பண்ணி அதுக்கு என்ன ஏதாவது கொடுக்குறது, இல்லைன்னா அது பக்கத்தில் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கிறது, இல்லைன்னா அதை உங்கள் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிக்கலாம். அப்புறம் வெறும் ரிவார்டை மட்டும் கொடுத்து ட்ரைனிங். டாக் ட்ரைனிங்கை பற்றி ஒரு ஃபுல் பிளேலிஸ்ட் என்ன மட்டும் இருக்குது. அங்கே ஒரு 14 நாள் மட்டும் போய் ஃபோர்ஸ்டாக அதை பிடிக்கிறது, இல்லைன்னா பெட்டில் தூக்கி போட்டு பக்கத்தில் படுக்க போட்டு தூங்குறது, ஒரே ரூமில் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு தூங்குறது, அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுறது மூலமாக ஒரு நாய் நம்மளை கடிக்கிறதையோ இல்லை நாய்களை வந்து நீங்கள் கொண்டு வந்துட்டு திடீர்னு திரும்ப கொண்டு போய் நீங்கள் வெளியில் விடுறதையோ தடுக்கலாம். முக்கியமாக அந்த டாக் உங்கள் கூட இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தமும் நீங்கள் அதை வளர்க்குறதுக்கு ஒரு அர்த்தமும் இருக்கும். மொத்தத்தில் 2 பேரோடைய நாயோடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இதுக்கு முன்னாடி ஒரு நாயை தத்தெடுத்து வளர்த்துருக்கீங்களா? இல்லை தெருவில் இருக்க நாயை ஏதாவது தத்தெடுத்து வளர்த்துருக்கீங்களா? குட்டியாக கூட இருக்கலாம் அது. அதில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? அதில் நீங்கள் கற்றுக்கிட்டது என்ன? இதை பற்றி நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். தெருவில் இருக்கிற நாய்களே நிறையா இருக்கிறதுனால அதை எடுத்து வளர்க்குறது ஒரு நல்ல விஷயம். அதை எல்லாராலையும் செய்ய முடியுமான்னு தெரியாது. அதுவும் ஒரு கமிட்மெண்ட். நீங்கள் எடுத்து வளர்த்தீங்கன்னா அது தெருவிலேருந்து வந்தது தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கம்மியாக ட்ரீட் பண்ண முடியாது. அதுக்கு கொடுக்குற ஃபுட், ஷெல்டர், அதுக்கு நம்ம கொடுக்குற சின்ன சின்ன ட்ரைனிங் அது ரொம்ப முக்கியம். இதை பற்றி மேலும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் நேரடியாக எனக்கு டைரக்ட் மெசேஜ் கொடுக்கலாம். நான் அந்த லிங்க்கை உங்களுக்கு அனுப்பி விட்றேன்.
அதில் நாங்கள் dog training tips, dog care, அப்புறம் டாகோட பிஹேவியர், அதோட சைக்காலஜி, இது மாதிரி நிறையா விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ யாருக்காவது உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னொரு வீடியோவில் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறது karthik murugesan, kaaliyum naanum, dog trainer Tamil. Have nice day guys.